ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். யாருக்கு? விருச்சக ராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். எப்பவுமே நம்ம அடிக்கடி சொல்றது, இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம். நீங்கள் ஏதாவது வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ஒரு வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கிய விஷயங்கள் பண்ணுறீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் அதில் இறங்குறது நல்லது. சரிங்களா? மற்றபடி இந்த பலன்களை ஒரு கைடன்ஸுக்காக நீங்கள் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்ன பார்க்க போறோம்னா, எங்கே நல்லா இருக்கும், எங்கே கவனமாக இருக்கணும், அந்த கைடன்ஸ் தான் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? அதே போல் இதில் ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நாலு கிரகங்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் தான் இந்த ஆண்டு பலன் கணிக்கப்படுதுங்க. ஒன்று சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு கேதுக்கள். இவங்க தான் வருடம் வருடக்கணக்கில் ஒரு ராசியில் இருக்கிற கிரகங்கள். இவர்களுடைய நகர்வுகளின் அடிப்படையில் தான் இந்த பலன்கள் கணிக்கப்படுகிறது. அதனால் இந்த பலன்கள் வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இதன் அடிப்படையில், இந்த நகர்வுகளின் அடிப்படையில் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல நன்மைகள் எங்கே அப்படிங்கிறத பார்த்துருவோம். விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. மே மாதம் வரைக்கும் தீமை அதிகமாக இருக்கும், மே மாதத்துக்கு பிறகு நன்மை அதிகமாக இருக்கும். நான் சொல்கிற எந்த நற்பலனையும் மே மாதத்துக்கு பிறகு எடுத்துக்கிடுங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த ஆண்டு திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும். மிகச் சிறப்பான ஆண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? அந்த திருமணம் தள்ளி போய்கிட்டு இருந்தது, அல்லது கல்யாணம்லாம் நமக்கெல்லாம் ஆகுமானே பல விருச்சிக ராசிக்காரங்க குழப்பத்தில் இருந்தது, இதெல்லாம் விலகி இந்த ஆண்டு திருமணம், திருமணம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல மேன்மையும் ஏற்றமும் உண்டு அன்பர்களே. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் திருமண முயற்சிகளை ஏற்படுத்தி தரும், அதில் வெற்றியையும் தரும். இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அந்த விதத்துல இது ஒரு சிறப்பான அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கும் மிக மேன்மையான காலகட்டம். குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கும் மிக மேன்மையான காலகட்டமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சி. அதுலேயும் குறிப்பா குழந்தைக்காக யாராவது மெடிக்கல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆண்டு அந்த மெடிக்கல்லாம் கை கொடுத்து இடையில ஒரு முறை குலதெய்வத்தை மட்டும் நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிடுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். ஏன்னா வம்ச விருத்திக்கு குலதெய்வ வழிபாடு ஒரு நல்ல மேன்மை தரும். அது வந்து பரிகாரம் கிடையாது. இப்போ குலதெய்வத்தை வணங்குறதுனாலே உங்களுக்கு குழந்தை பிறக்க போறது இல்லை. ஆனால் அந்த ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப அவசியம். சரிங்களா? ஆக குலதெய்வ வழிபாட்டின் மூலம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகளும் உறுதி செய்யப்படும். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்ல ஏற்றம் உண்டு. இதனை அடுத்ததாக இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இங்க பாருங்க ரொம்ப சிறப்பான வேலை, சூப்பரான வேலை அப்படின்னு சொல்ற அளவுல இல்லை. ஆனா வெளியிடங்கள்ல வேலை தேடும்போது ஓரளவுக்கு வேலை கிடைக்கும். நீங்க சொந்த ஊர்லயே வேலை தேடுறீங்க, வீட்டுல இருந்தே வேலைக்கு போயிட்டு வர மாதிரி தேடுறீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பே கிடையாது. நீங்க வெளியில போய் தங்கி வேலை பார்க்குறீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் வருமானம் பரவாயில்லைங்கிற மாதிரியான அமைப்புகள்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அதை முயற்சிங்க. ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா?
இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மூணு முக்கியமான விஷயம். ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். ஆன்மீகத்துல நல்ல மேன்மைகள் பெறுவீர்கள். ஒரு சிலர்லாம் நல்ல குருநாதர் வேணும்னு வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவலை நான் உணரணும், யோகத்துல குண்டலினியை தூக்கணும் அப்படின்லாம் சிலர் வந்து ஆன்மீக பாதையில் ஒரு நூற்றுக்கு ஒரு ஒரு two to three percentage people இப்படியும் ஓடுறது உண்டு. அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆன்மீகம் சார்ந்து சில நல்ல அமைப்புகளை தரும். அவங்கவங்க ஜாதகப்படி எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக வெளிநாடு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறவங்க, இந்த வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு முயற்சி செய்வீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட அமைப்புகளுக்கு நல்ல ஏற்ற காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதகப்படி பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வெளியிட அமைப்புகள் கைகூடி வரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்தது மாதிரியான காலகட்டம். ஜாதக ரீதியா பன்னெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசை நடக்கணும். சரிங்களா? தசா புக்தி நடக்கணும். அப்படி நடந்தால் சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு மிகுந்த அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுப விரயங்கள். குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆபரண சேர்க்கை, இல்லை ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை, இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே என்ன ஒன்றா கொஞ்சம் அதை கடனை ஏற்படுத்தாமல் பண்ணீங்கன்னா சந்தோஷம். சரிங்களா? பின்னாடி பார்ப்போம். இந்த ஆண்டு பொருட்சேர்க்கைகளுக்கான அமைப்பு, சொத்து சேர்க்கைகளுக்கான அமைப்பு முதல் ஐந்து மாதம் மிக சிறப்பானதாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நான்காம் இடம் சம்பந்தப்பட்டோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புகள்லாம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த கலைத்துறையில ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத திடீர்னு சில நன்மைகள் நடைபெறுறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுக்குன்னு எல்லாரும் லாட்ரி அடிக்கும், ஷேர் மார்க்கெட்டில் பீக்குக்கு போயிடலாம், திடீர்னு பணம் கொடுத்தவங்க செத்து போயிடுவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது அவங்கவுங்க ஜாதக பலத்தை பொறுத்து கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ அல்லது எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது கிடைக்கும். அது வந்து பணமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பணமாக கிடைக்கலாம், இல்லை ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கலாம், இல்லை எதிர்பாராத திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், இல்லை எதிர்னு திடீர் பாராத திடீர்னு ஒரு எதிர்பாராத நபரின் நட்பு கிடைக்கலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் அதுலேருந்து உங்கள் லைஃபுக்கு ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும். அந்த மாதிரி. சரிங்களா? ஐந்தாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கணும், நடந்தால் அது கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? இதெல்லாம் ஓவராலாக விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் சிறப்பு மிகுந்த அமைப்பு. எங்க கவனமாக இருக்கணும் அன்பு நண்பர்களே? முதல் அமைப்பு ஆரோக்கியம். அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகுல இருந்து ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போயிட்டும் இருக்குங்க. ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போயிட்டே இருக்கும். அப்போ உடல் நிலை அமைப்புகளில் சற்று கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஹெல்த் வைஸ் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஜாதகப்படி ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ம் அதை பார்த்துக்கணும். அதனை அடுத்ததாக பொருள் விரயம். எதுக்கெடுத்தாலும் செலவு, தொட்டதுக்கெல்லாம் செலவு. அதுவும் குறிப்பாக மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவு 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 எப்படி போகுதுன்னே தெரியாது. பத்து லட்ச ரூபாய் இந்த வருஷம் இன்கம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லுவோம், பத்து லட்சமும் கையில் இருக்காது, ஏதாவது ஒரு விதத்தில் விரயமாயிரும். அப்போ அன்பு நண்பர்களே, வீண் செலவுகளை தவிர்த்தல் அவசியம். எப்படிங்க? வீண் செலவுகளை தவிர்த்தல் மிக அவசியம். அப்படி தவிர்த்தா மட்டும்தான் உங்களால் இதை இழுத்து பிடிக்க முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அது பார்த்துங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்தில் அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். நம்ம சொன்ன மாதிரி படிப்புலையும் பிள்ளைகளினுடைய படிப்புலையும் மந்தத்தன்மை அடிக்கடி ஏற்படும். அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிள்ளைகள் கொஞ்சம் அசட்டுத்தனமாக விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அதனால் படிப்பில் ஆர்வம், குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டோ இல்லை ராகு தசை சுக்கிர தசையோ நடக்குதுன்னா ஜாதக ரீதியாக கொஞ்சம் படிப்பில் விளையாட்டுத்தனமாக கோட்டை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மட்டும் அன்பர்கள் மைண்டில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. அந்த விதத்தில் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, பொருளாதார ரீதியாக தொழில் அமைப்புகளில் அகலக்கால் வைக்கிறது, முதலீடுகளில் இதெல்லாம் கூடவே கூடாது. முதலீடுகளில் அகலக்கால் வச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக அப்படி ஒன்றும் பெரிய சிறப்பான காலகட்டம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வருமானம் வரும், வண்டி ஓடும், அவ்வளோதான். அது அதுக்குட்பட்டு நம்ம வண்டியை நகர்த்திக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதனை அடுத்ததாக உங்கள் பிள்ளைகளினுடைய உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டே இருக்கும். இல்லை உங்கள் பிள்ளைகளோட அப்பப்போ கொஞ்சம் கருத்து முரண்படுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி ஓரளவு விருச்சகத்துக்கு இந்த காலகட்டம் நன்றாக தான் இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல உள்ளார்ந்த கைடன்ஸ், அந்த வழிகாட்டுதல் கிடைப்பதற்கு குருமார்களினுடைய வழிபாடு, நீங்கள் குருவா நினைச்ச யாரையும் வழிபாடு செய்யலாம். அவர்களினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றம் தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.